எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுகளுமே உங்களுக்கு சிறப்பான முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025வது ஆண்டு, அதாவது புத்தாண்டின் முதல் நாள் புதன்கிழமை அன்று நான் சொல்கிற இந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் 2025 முழுக்க உங்களுடைய அனைத்து விதமான விருப்பங்களும் எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறும். அது என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்க. அதாவது மனிதனினுடைய ஆசைகள் அப்படிங்கிறது அளவில்லாதது. நிறைய ஆசைகளை நினைப்போம். அந்த ஆசைகள் நிறைவேற வேண்டும் என அதற்கான முயற்சிகளை போடுறோமா அப்படிங்கிறது தான் டவுட்டு. இப்போ நீங்கள் வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை, அதுக்கான முயற்சி பண்ணுறீங்களா? வீடு கட்டணும்னு ஆசை இருக்கிறது தப்பு இல்லை, அதுக்கான முயற்சி பண்ணுறீங்களா? அந்த முயற்சி இருந்த போதிலும் அதற்கான பலன் இல்லை அப்படின்னு சொல்லும் போது வேண்டுமென்றால் நாம் தெய்வ சக்தியினுடைய உதவியை நாடலாம், பிரபஞ்ச சக்தியினுடைய உதவியை நாடலாம். பிரபஞ்ச சக்தி, தெய்வ சக்தி எல்லாமே ஒன்று தான், நம்ம சொல்கிறது தான் வெவ்வேறு. ஸோ இவர்களுடைய உதவியை நாடும்போது நமக்கு கர்ம வினை பயன், விதிப்பயன், இதன் காரணமாக நம்மளுடைய முயற்சிக்கு சரியானபடியான பலன் கிடைக்கவில்லைங்கும் போது அதுக்குண்டான பலனை நாம் பெறலாம். நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்களோட கர்ம வினை கரெக்டாக இருந்தால் தான் அது சரியாக கிளிக் ஆகும். இது உண்மை. அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம தமிழில், அதிர்ஷ்டம் அது வேணும். என்னதான் முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் வேணும். எல்லாரும் தாங்க உழைக்கிறோம். ஆனால் ஒரு சிலருக்கு பாருங்க, மிகப்பெரிய உயரத்துக்கு போவாங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் வாங்குவாங்க, சிறப்பாக இருப்பாங்க. இன்னொருத்தர் அவங்கள விட சிறப்பாக உழைப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு உயர்நிலையை அடைய முடியாது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் இந்த கர்ம வினைகள் ஒவ்வொருவரையும் பாதிக்கும். ஒருத்தர் ஏங்க பணக்கார வீட்டில் பிறக்கிறாங்க, ஒருத்தர் ஏங்க ஏழை வீட்டில் பிறக்கிறாங்க, ஒருத்தர் ஏங்க சந்தோஷமாக இருக்காங்க, ஒருத்தர் ஏங்க வருத்தமாக இருக்காங்க. இதெல்லாம் கர்ம வினையோடு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்மளுடைய முயற்சி தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இறைவனே நம்மளுடைய முயற்சிக்கு துணையாக இருந்து அதை வெற்றி பெற செய்வார். அதெல்லாம் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலும் கர்மவினை அந்த இடத்துல தடைபடும் பொழுது நாம் இது மாதிரியான சில ஆன்மீக விஷயங்களை செய்து நமக்குண்டான வெற்றிகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதை தான் நான் இப்போ என்னன்னு சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பார்த்தீங்கன்னா இதை பற்றின அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பயன்படுத்தி சிறந்த முறையில் பயனினை அடையலாம். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எழுதுங்க. நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு என்ன தேவை இந்த உலகத்தில், ஏற்புடையதாக இருக்கணும், நிறைவேறக்கூடியதாக இருக்கணும், அதுக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு கூடியதாக இருக்கணும். இத்தனையும் இருக்கிற மாதிரி இருந்தால் அது என்னென்னு ஃபஸ்ட்டு மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதை இந்த 2025வது ஆண்டு முதல் நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து, அதாவது அதிகாலை 3:30 to 5, இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டைமிங்கில் நீங்கள் எழுந்திரிச்சிட்டு பூஜை அறையிலோ அல்லது தனி அறையிலோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்து கொண்டு சிரத்தையோடு ஒரு வெள்ளை நிற ஷீட்டில், ஒரு வெள்ளை நிற ஷீட்டில் கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பேனாவில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதுங்க. இந்த வருடத்தில், இந்த 2025 இயரில் நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என அந்த இறைவனிடத்தில் வேண்டுகிறீர்களோ அது அத்தனையும் நீங்கள் எழுதுங்க. இப்படி நீங்கள் எழுதும் பொழுது அந்த எண்ணத்திற்கு உயிர் வந்துவிடும். அதில் என்ன விஷயம்னா, நீங்கள் ஒரு முறை படிக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியமோ அதை விட ஒரு முறை எழுதிட்டீங்கன்னா அது 100 முறை படித்ததற்கு சமமான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். எழுத்துக்கு தான் உயிர் இருக்குது, நம்ம அதுக்கு உருவம் தரோம். உருவம் தந்து மனதில் இருக்கிறத நாம் அந்த வெள்ளை ஷீட்டில் எழுதும்போது அதுக்கு உயிர் வந்து விடுகிறது. உயிருக்கு சக்தி அதிகம் தாங்க, வெறும் எண்ணத்திற்கு சக்தி கிடையாது. உயிர் கொடுத்தோம்னா அதுக்கு பவர் பல மடங்கு சக்தி உண்டு. சரி, அதை எழுதும், அதை தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே, நீங்கள் எண்ணத்தை வந்து வாய் விட்டு சொல்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதை விஷுவலாக நினைங்கன்னு சொல்லுவேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறது, இறைவன் இடத்துல பிரார்த்திக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை பிரபஞ்சத்திட்ட ஒலிக்க செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்? விஷுவல் பண்ணணும், காட்சிப்படுத்தணும். கண்களை மூடிட்டு நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரியும், அந்த வேலையில் ஜாயின் பண்ணுற மாதிரியும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து விஷுவல் பண்ணுங்கள், காட்சிப்படுத்துங்க. இப்படி நீங்கள் காட்சிப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாலும் அந்த காட்சிக்கு பவர் இருக்குது.
அந்த விஷுவலுக்கு பவர் இருக்குது. அந்த விஷுவல் உங்களை வந்து நல்ல முறையில் காப்பாற்றும், உங்களுக்கான வெற்றியை வந்து கொடுக்கும். நீங்கள் அந்த மாதிரி காட்சிப்படுத்த தெரியல, நான் வெறுமனே வாயாலேயே சொல்கிறேன்னா நிறைவேறுவதற்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இது நம்ம இந்த 2025 ஃபஸ்ட்டு டே இந்த வெள்ளை நிற ஷீட்டில் நீங்கள் என்ன எழுதினாலும் சரிங்க, நான் வேலை கிடைக்கணும், தொழில் அமையணும், வீடு கட்டணும், திருமணம் நடக்கணும், எது ஒவ்வொன்றும் எழுதும் பொழுது அதை அப்படியே காட்சிப்படுத்துங்க, விஷுவல் பண்ணுங்கள். இப்போ வேலை கிடைக்குன்னு எழுதும்போது நீங்கள் வேலைக்கு போன மாதிரியும் அதில் நீங்கள் ஒரு ஆளுமையாக திகழ்கிற மாதிரியும் எழுதுங்க. திருமணம் நடக்கணுங்கிற மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆன மாதிரியும் உங்களோட துணையோடு நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் எழுதுங்க. இமேஜின் தாங்க, கற்பனைக்கு எல்லை இல்லை. இதை தான் நம்ம கற்பனை பண்ணணுங்கிறத, கற்பனையில் தான் நம்ம வந்து கடவுளையே பார்க்க முடியும். இன்றைக்கி நீங்கள் கடவுளை பார்க்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்களை மூடிட்டு உங்களுடைய கடவுள், உங்களுடைய இஷ்டத்தையும் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நம்மால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும், எல்லாத்துக்குமே உயிர் கொடுக்க முடியும். ஸோ கற்பனைக்கு பவர் இருக்குது, எண்ணங்களுக்கு பவர் இருக்குது. அந்த பவர் உங்களுடைய லைஃப்பை நிச்சயமாலும் சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இதில் பார்த்தோம் என்று சொன்னால், இதை நாம் எழுதிட்டு அந்த ஷீட்டை மடிச்சுட்டு அதை அப்படியே பூஜை அறையில் ஒரு ஓரமாக ஃபோட்டோவுக்கு பின்னாடி கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லி அந்த ஷீட்டை எடுத்து ஒரு முறை நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு அந்த ஷீட்டை எடுத்துட்டு பிரிச்சுட்டு அந்த ஷீட்டில் என்ன எழுதுனீங்களோ அந்த எழுதப்பட்ட வாசகத்தை ஒரு நிமிஷம் படிங்க, மெதுவாக படிங்க. அப்படி படித்து நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்படியே அந்த ஷீட்டை நீங்கள் மடிச்சுட்டு பழைய மாதிரி ஃபோட்டோக்கு பின்னாடி வச்சுருங்க. இதை நீங்கள் ரெகுலராக செய்யும்போது, இதை நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த 2025 நீங்கள் என்னவா மாறணும்னு நினச்சி நீங்கள் அதை எழுதுனீங்களோ அதுவாகவே நீங்கள் மாறுவீங்க. அந்த ஷீட்டில் எழுதப்பட்ட அத்தனை விஷயங்களுமே அப்படியே ஒவ்வொன்றா பலிக்கிறதையும் ஒவ்வொன்றா சக்ஸஸ் ஆகிறதையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதன் மூலமாக உங்களுடைய லைஃப் இந்த 2025 சேஞ்ச் ஆகுங்கிறதுல டவுட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதே நாளில் அந்த 2025 நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஷீட்டில் என்னென்ன எழுதுனீங்களோ அந்த ஷீட்டை ஒரு டைம் பார்த்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பண்ணால் போதும். இது மற்ற நாள் வெறும் எண்ணங்களை மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு தூங்கினா தான் அடுத்த நாள் நம்மளுக்கு எண்ணங்கள் வரும். ஸோ நாம் ராத்திரி தூங்கும் போதும் அந்த ஷீட்டை எடுத்துகிட்டு ஒரு தாட்டி நல்லா வாசிச்சுட்டு அந்த ஷீட்டை மடித்து சுவாமி படத்துக்கு பின்னாடி வச்சுட்டு அப்படியே நீங்கள் படுத்து உறங்கிடணும். இந்த எண்ணம் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த ஓட்டத்துலேயே உங்களுக்கு தூக்கம் வந்துடணும். இது ஏன் அப்படின்னா, பிரபஞ்ச சக்தி மிக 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 பவர்ஃபுல்லானது. இறைவன் தான் பிரபஞ்சம். ஸோ அந்த இறைவன் இடத்துல நம்மளுடைய ஆசை போகணும்னா நம்ம ஆழ்மனதால தான் முடியும். ஆழ்மனம், வெளிமனம் அப்படிங்கிறது ஒரு பொம்மை மாதிரி, அதுக்கு உயிர் கிடையாது. ஆழ்மனம்ங்கிறது ஒரு மனித சக்தி மாதிரி. ஸோ அந்த சக்திக்கு தான் உயிர் இருக்குது. அதுதான் எல்லாமே காரிய சாதனை புரியும். ஸோ அது எப்போ முழிச்சிட்டு இருக்குன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரம் முழிச்சிட்ருக்கோம். இது சீக்ரெட். தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் முழிச்சிட்ருக்கோம். ஸோ அந்த டைமிங்கில் நாம் வந்து இதை நினச்சிக்கிட்டே தூங்கும்போது கரெக்டாக அந்த டைமும் கிளிக் ஆகிடும். ஸோ நீங்கள் அப்படியே தூங்கிடுவீங்க. அப்படியே தூங்கும் பொழுது உங்களுடைய ஆசை டக் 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 டக்குன்னு நிறைவேறதை பார்க்க முடியும். நாம் அந்த ஷீட்டில் எழுதுறீங்க, அதை தொடர்ச்சியாக டெய்லி அதை பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிகிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதை இறைவனாலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை செய்யுங்க, எழுதுங்க, உயிர் கொடுங்க, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் நாம் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.